வணக்கம். செல்வகுமாரின் அத்தியாயம் 25, புவி வெப்பமடைதல் மற்றும் அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, விழிப்புணர்வு தகவல், அதாவது தொடர் தகவல். அதாவது பூமியானது வெப்பமடைந்து கொண்டிருக்கிறது, வளிமண்டலம் வெப்பமடைந்து கொண்டிருக்கிறது, கடலானது வெப்பத்தை சேமித்து வைத்துக் கொண்டிருக்கிறது, கடல் நீரோட்டம் வெப்பத்தை கடத்துகிறது. இந்த வெப்ப நீரோட்டம், கடல் வெப்பம் எல்லாம் உயர்ந்து கொண்டிருக்கிறது, வலிமை பெற்றுக் கொண்டிருக்கிறது, வளிமண்டல வெப்பமும் உயர்ந்து கொண்டிருக்கிறது. இவற்றின் காரணமாக வரக்கூடிய ஆண்டுகளிலே ஏற்படக்கூடிய வானிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, கடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, நம்முடைய இயற்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, விரிவாக பார்ப்போம். முதல்ல இந்த தகவல் ஏற்கனவே பகிரப்பட்டிருந்தாலும் உங்களுக்கு இதுல கூடுதல் தகவல், அதாவது பல்வேறு நேயர்கள், பல்வேறு ஆர்வலர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலையும் இணைத்து இதில் வழங்குகிறேன். என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, அண்டார்டிகா, ஆர்டிக் போன்ற பனிப்பாறைகள் உருகுமா? உருகி கடல் மட்டம் உயரும் என்கிறார்கள். கடல் மட்டம் உயரும் பொழுது கடலோரம் மூழ்கடிக்கப்படும், தீவுகள் மூழ்கடிக்கப்படும் என்கிறார்கள். அது எப்பொழுது எப்பொழுது நடக்கும், உண்மையா? இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். இந்த வினாவிற்கு விடையளிக்கும் விதமாக தொடர்ச்சியாக விளக்கமாக சற்று வழங்குகிறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். அதாவது பூமியானது வெப்பமடைந்திருக்கிறது உண்மைதான். என்னுடைய வானிலை கணிப்பு அனுபவம் என்பது 45 ஆண்டுகள் வானிலை ஆராய்ச்சி அனுபவம். 52 வயதுனாலும் 7 வயதிலிருந்து தொடங்கியது. வானிலை அறிக்கை அனுபவம் என்பது 34 ஆண்டுகள். வானிலை அறிக்கையை வழங்கி 34வது ஆண்டு வழங்கி கொண்டிருக்கிறேன். ஆக இந்த வானிலை அறிக்கை அனுபவத்தின்படி, ஆய்வு அனுபவத்தின்படி ஒவ்வொரு ஆண்டும் நான் படக்கூடிய அனுபவங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது ஆண்டுக்கு ஆண்டு பூமி வெப்பமடைந்திருக்கிறது, கடல் வெப்பம் கடுமையாக உயர்ந்திருக்கிறது, வளிமண்டல வெப்பம் கடுமையாக உயர்ந்திருக்கிறது. கண்ணுக்கு தெரியாமல் இருந்த கடல் நீரோட்டம் காணும்படியாக வந்தது. காணும்படியாக வந்த கடல் நீரோட்டம் வலிமையும் பெற்றுவிட்டது. இது வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கிறது, கடல் நீரோட்டத்தோட வளர்ச்சி. இதற்குத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், கடந்த 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு வானிலை அறிக்கை, ஏனென்றால் ஆரம்பத்தில் 2000ல அதுக்கு முன்பெல்லாம் வானிலை அறிக்கை ஒன்று சொன்னோம்னா அக்யூரேட்சியா அப்படியே மிக துல்லியமா நடக்கும்.
ஆனால் இப்பொழுது துல்லியம் இருக்கிறது. துல்லியத்தை அறிவிக்க கடுமையாக போராட வேண்டி இருக்கிறது. அதாவது சுருக்கமாக சொல்ல போனா மண்டையை ரொம்ப பிச்சுக்க வேண்டியிருக்கு. புரியுதுங்களா? வானிலையை துல்லியமாக ஆய்வதற்கு கடும் சிரமப்பட வேண்டி இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது சிறு பிழைகள் ஏற்படுகிறது. நாட்கள் மாறி அமைகிறது, மழை பொழிவு இடம் மாறி அமைகிறது, சவாலாக இருக்கிறது. இது நான் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய வல்லரசு நாடுகளில் கூட இந்த சவால் எதிர்கொள்கிறார்கள். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அந்த காலத்துல வெளிநாடு சென்றவர்கள் சொல்லுவாங்க, அப்போ வந்து இப்ப எல்லாம் நம்ம ஊர்ல இருக்காங்க, வயதான பிறகு அங்க பணி செய்ய முடியாமல் ஓய்வு பெற்று இருக்கிறார்கள். அவர்கிட்ட கேட்டீங்கன்னா தெரியும், சிங்கப்பூர்ல மலேசியாவில் 8 மணிக்கு மழை வரும்னா கரெக்டா பெய்யும்பாங்க. இப்பவும் அதே அறிக்கை தான் அங்க வழங்கிட்டு இருக்காங்க. ஆனா 8 மணிக்கு பெய்யும்னா 9 மணிக்கு பெய்யுது, பெய்யுன்னா பெய்ய மாட்டேங்குது, பெய்யாதுன்னா பெய்யுது, லேசான மழைனா மிதமான மழை பெய்யுது, மிதமான மழைனா கனமழையா பெய்யுது. புயல்னு சிறு புயலுங்கிறாங்க, பெரும் புயல் அடிக்குது, பெரும் புயலுங்கிறாங்க, சிறு புயல் அடிக்குது. ஆனால் ஆரம்ப காலத்தில் அவர்கள் சொன்னது மிக துல்லியமாக இருந்தது, இப்பொழுது துல்லியமாக இல்லை. காரணம் என்ன? வானிலையில் கணிக்க முடியாத இயற்கையில மாறுதல் கடுமையாக ஏற்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது ஏஐ டெக்னாலஜி வந்து அதை ஓரளவு முறியடிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த ஏஐ டெக்னாலஜியும் மனிதனால் புகுத்தப்படக்கூடியது தானே. அது மனித மூளைக்கு எட்ட வேண்டும். அந்த மனித மூளையை எட்டினால்தான் அந்த புகுத்தல் என்பதும் சரியாக அமையும். நல்லா புரிஞ்சுக்குங்க. பல்வேறு உலக மாதிரிகள் இருக்கிறது. உங்களுக்கு ஒன்னே ஒன்று தெரியும், நான் வானிலை அறிக்கையை வந்து 34 ஆண்டு காலமாக சொல்லிட்டு இருக்கேன். இடையில ஒரு ஆப் வந்துருச்சு. எல்லாரும் அந்த ஆப் வந்ததுக்கு அப்புறம் ஆப்புக்கு போனாங்க. நாம் சொல்றதும் ஆப்பும் ஒரே சமமா இருந்துச்சு. அதனால என்ன சொன்னாங்க, ஆப்பை பார்த்து சொல்றாருன்னு சொன்னாங்க. சரி ரைட், இது எதிரா பெரிய வம்பா போச்சு, எனக்கு என்னுடைய பேருக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் விதமாக வந்திருக்கு. ஆனால் படங்களை பயன்படுத்துவோம். எதற்காக அந்த படங்களை பயன்படுத்துறோம்னா, அந்த படங்கள் உங்களுக்கு ஒரு புரிதலுக்காகத்தான். என்னால் படம் வரைவது என்பது ஆரம்பத்தில் கையால படம் வரைஞ்சேன். கையால படம் வரைந்து பேனாவில படம் வரைஞ்சி வண்ணம் தீட்டி உங்களுக்கு அதை போட்டோ எடுத்து தான் கஜா புயலுக்கு முன்னாடி எல்லாம் வரைந்து கொடுத்து கொண்டிருந்தேன். கஜா புயலுக்கு அப்புறம் கூட கொடுத்து கொண்டிருந்தோம். இப்போ கூட கொடுக்குறனாலும் கொடுப்பேன். ஆனால் அது நேரம் பிடிக்கிறது. அதுல வந்து முப்பரிமாணம் இல்லை, அது இயங்கும் மாதிரியாக கற்பனை இயக்கமாக கொடுக்க முடியவில்லை என்பதற்காக அதுல இருந்து படம் எடுக்கிறோம். பல்வேறு படத்தை எதுக்காக எடுக்கிறோம்னா புரிதலுக்காக தான் எடுக்கிறோமே தவிர, அதுலயும் உங்களுக்கு ஒன்றே ஒன்று புரியணும். நீங்க பார்க்கக்கூடிய ஆப்ல 4-5 மாதிரிகள் இருக்கும். சில ஆப்ல எல்லாம் 15 மாதிரிகள் இருக்கும். 15 மாதிரிகள், 20 மாதிரிகள், 50 மாதிரிகள்லாம் இருக்கு. 50 மாதிரிகளும் 50 விஞ்ஞானிகளால் உருவாக்கப்பட்டது, 50 வல்லரசு நாடுகளால் உருவாக்கப்பட்டது. 50 வல்லரசு 50 நாடுகளால் உருவாக்கப்பட்டது. அது 50 தலைகளால், மிகப்பெரிய தலைகளால் உருவாக்கப்பட்டது. 50 ஜாம்பவான்களால் உருவாக்கப்பட்டது. 50ம் 50 விதமாக இருக்கும். புரியுதுங்களா? ஆனா நான் வந்து எனக்கு எந்த படம் தேவைப்படுதோ அதுல இருந்து எடுத்து போடுவேனே தவிர, 50ம் 50 மாதிரியாக இருக்கும், நான் சொல்வதும் ஒரு மாதிரியாக இருக்கும். இது 51வது மாதிரியா நீங்க எடுத்துக்கணும். அப்ப 51வது மாதிரியில எது சரியா இருக்கோ அதைத்தான் நீங்க எடுத்துக்கணும். புரியுதுங்களா? அப்போ நாம ஓரளவிற்கு சொல்கிறோம் என்கின்ற மனதில் இருக்கிறது. ஒரு சில பேர் தவறான புரிதல், வானிலை பற்றி அறிதல் இல்லாத காரணத்தினால் குறை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இப்போ ஆஸ்திரேலியால ஒரு புயல் உருவாக போது அதுக்கு காற்று திசை மாறுது, அதனால வேகமா வந்து கொண்டிருந்த அடுத்த நிகழ்வு கூட கொஞ்சம் ஸ்லோவாகுது. மழை நிகழ்வுகள் இருந்து கொண்டிருக்கு, பிப்ரவரிலாம் சொல்லிட்டு இருக்கோம். கோடை மழை வலுவா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்படி பருவமழைகள் இந்த ஆண்டு 2025 நிகழ்வுகளால் மழைன்னு சொல்லியிருக்கோம். குறைந்த மழை, குறைந்த நேரத்தில் அதிக மழை சொல்லியிருக்கிறோம். நிறைய இடையூறுகள் இந்த வருஷம் இருக்கிறது மழை பொழிவினால. அதே நேரத்தில் உள்பகுதிகளில் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. நாடெங்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. விவசாயம் செழிக்கும். ஒரு சில இடங்களில் விவசாய உற்பத்திக்கு இடையூறு கொடுக்கக்கூடிய மழை இருக்கும். ஆவரேஜா பார்க்கும்போது 2025 விவசாயத்துக்கு ஏற்ற மழையா இருக்கும். ஒரு பக்கம் பாதிப்பு ஏற்படுத்தும். அதுதான் நம்ம சொல்லியிருக்கோம் இந்த வருஷம். இதே போல கணிப்பெல்லாம் உருவாக்குவது எல்லாமே எந்த உலக வானிலையாளர்களும் இப்படிப்பட்ட நீண்டகால அறிக்கையெல்லாம் இன்னும் யாரும் சமர்ப்பிக்கவில்லை என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட நம்ம வானிலை அறிக்கை சமர்ப்பித்துக் கொண்டிருக்கும் போது நம்முடைய மனதிற்கு கிடைத்திருக்கக்கூடிய பல்வேறு காரணிகளை வைத்து சொல்வது என்பது உலகம் வெப்பமடைந்து விட்டது. கண்டிப்பாக எப்படி வெப்பமடைந்து விட்டது? கார்பன் வாயுக்கள் வெளியேற்றம் அதிகமாகிவிட்டது. ஓசோன் வடிகட்டி என்பது செயல்பாடு குறைந்து விட்டது. வடிகட்டியில் ஓட்டை, அதாவது O2 oxygen 2, 3 அடுக்கு O3. இந்த ஓசோன் என்பது ஃபில்டர் பண்ணல. ஏன்? திக்னஸ் குறைஞ்சிருச்சு. சூரியனிலிருந்து வரக்கூடிய அகச்சிவப்பு புற ஊதா கதிர்களை வடிகட்டாமலே நேரடியாக அனுப்புகிறது. கடலில் விழுகிறது, கடல் வெப்பம் உயர்கிறது, தரையில் படுகிறது, கடுமையான அனல் காற்று போன்ற வெப்பமெல்லாம் உயர்கிறது. இப்ப அமெரிக்காவில் காட்டு தீ, அது வந்து இப்ப லானினா காலத்துல எப்பொழுதுமே அங்க மழை பெய்யாது. எல்னினோன்னா அமெரிக்கா பக்கம் வெப்பமா இருக்கும், அமெரிக்கா பக்கம் புயல்கள் உருவாகும். அப்போ கலிபோர்னியாவில மழை பொழிவு, கலிபோர்னியா, லாஸ் ஏஞ்சல்ஸ் எல்லாம் மழை பொழிவை கொடுக்கும். ஆனால் அது இப்பொழுது லானினா காலத்துல ஆசியாவில் தான் மழை பொழிவு இருக்கும், அமெரிக்காவில் மழை இருக்காது. இலைகள் காய்ந்து விட்டது, வெள்ள காட்டு தீ பற்றி எரிகிறது. அதோட வறண்ட காற்று, அதாவது உயரழுத்த காற்று, மேக உற்பத்திக்கு எதிராக இருக்கக்கூடிய காற்றும் அதுக்குள்ள புகுந்து ஊடுருவுகிறது. இதனால காட்டுத்தீ வேகமாக பரவுகிறது. இதெல்லாம் நீங்க அறிந்ததுதான். ஆகவே இப்படிப்பட்ட இயற்கை சீற்றங்கள் எல்லாம் எதிர்காலத்துல மிக எளிதாக திடீர் திடீரென்று நடக்கப் போகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போலதான் கடல் வெப்பம் உயர்ந்திருப்பதற்கு காரணம் ஓசோன் ஓட்டை, கார்பன் வாயுக்கள் வெளியேற்றம் அதிகமாகிவிட்டது. இதற்கு நாம் கார்பனை வெளியிடுதலை குறைக்க வேண்டும். கார்பன் இந்தியா மட்டும்தான் வெளியிடுதா? இல்லை. ஆசியா மட்டும், ஆசியாவுள்ள நாடுகளா? இல்லை. உலக வல்லரசுகள் ஏற்கனவே வெளியிட்டதே ஓட்டையாகிவிட்டது, இன்னும் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த கார்பன் வெளியேற்றத்தை குறைக்க வேண்டும். யார் வெளியிட்டாலும் அது வந்து ஆசியாவில தான் குவிக்குது, இமயமலைக்கு அடிவாரத்தில் இந்தியாவில் குவிக்குது, பசிபிக் பெருங்கடல சீனாவை ஒட்டி கடற்பகுதியில் குவிக்குது. இது எந்த நாடு வெளியிட்டாலும் பாதிப்பு என்பது பெரும்பாலும் ஆசியாவிற்கும் அமெரிக்காவோட ஒரு பக்கத்துக்கும் ஏற்படுகிறது. ஐரோப்பிய, ஆசிய கார்பன், ஆப்பிரிக்க கார்பன் கூட அது ஆசியாவில் தான் வந்து குவிக்கப்படுகிறது. ஆகவே எல்லாமே யாரோ ஒரு செய்கிற தவறு எந்த தவறும் செய்யாத சிறிய நாடுகளுக்கும் பெரிய அளவிலே பாதிப்பை ஏற்படுத்துகிறது. கார்பனே வெளியிடாத நாடுகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை நீங்கள் புரிய வேண்டும். ஆகவே உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும். மனசாட்சிக்கு உட்பட்டு கார்பன் வெளியேற்றத்தை தவிர்க்க வேண்டும். கார்பன் வெளியேற்றத்தை தவிர்த்து தேவையான எரிபொருள் எரிசக்தியை பெறுவதற்கு மாற்று வழி இருக்கிறது, அதை நாம் கையாள வேண்டும். அடுத்தபடியாக எப்படி வெப்பமடைகிறது கடல் வெப்பம்? அதாவது பூமியானது சூரிய ஒளியால் வெப்பமடையும். ஆனால் இரவு நேரத்தில் அப்படியே கக்கிவிடும். தரை என்பது வெப்பத்தை உமிழ்ந்து விடும், வச்சுக்காது. இரும்பு எப்படி சூடுபடுத்தியதும் கொதிக்கிறதோ பழுக்கிறதோ பிறகு ஆறியதும் அப்படியே விட்டுவிடும். ஆனால் கடல் அப்படி அல்ல. கடல் வெப்பத்தை உள்வாங்கிக் கொண்டே இருக்கும். பாதுகாப்பு பெட்டகம் போல ஒரு ஹாட் பேக் போல உள்ள சேமித்துக் கொண்டே இருக்கும். இதனால கடல் வெப்பம் 30 29 என்று உயர்ந்து விட்டது. 26 டிகிரி இருந்தாலே போதும். தாழ்வு பகுதிக்கு 27 இருந்தாலே போதும். 28, 29, 30, 31, 32 இருக்கு இப்ப ஆஸ்திரேலியா பகுதியில். 32 டிகிரி செல்சியஸ் இதுவரை இல்லாத வரலாற்றில் இடம் பிடித்திருக்கக்கூடிய அளவு 32. ஏற்கனவே நமக்கும் 32 இருந்துச்சு ஒரு சில இடங்கள்ல, ஒரு சில இடங்கள்ல தான் இருந்துச்சு. ஆனா இப்போ ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதி, வடமேற்கு பகுதியிலெல்லாம் 32 டிகிரி செல்சியஸ் வெப்பம், கடல் வெப்பம் இருக்கிறது. 31 டிகிரி இருக்கு பரவலாவே ஆஸ்திரேலியாவை ஒட்டி. 30 டிகிரி இருக்கிறது சுமத்ரா மற்றும் ஜாவா தீவு பகுதிகளில். 29 டிகிரி இருக்குது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல. தமிழ்நாட்டின் கரையோரத்தில் 28, 27 இருக்கு. இதெல்லாம் வந்து மிக அதிகம். கடல் நீரோட்டத்தை பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாம நீரோட்டத்தை தேடணும். பாடத்தில் படிக்கும் பொழுது வெப்ப நீரோட்டம், குளிர் நீரோட்டம் என்று படித்தோம். படிக்கும் பொழுது ஏதோ வரைபடத்தில் மட்டும்தான் கோடுகளை பார்த்தோம். அப்பொழுது பெரிய படங்கள் இல்லை. ஆனால் இப்பொழுது கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு நீரோட்டங்கள் காண முடிந்தது. படிப்படியா நீரோட்டம் வலுப்பெற்றது. இப்பொழுது இலங்கை அருகே வலுவான நீரோட்டம். வடகிழக்கு பருவமழை காலத்திலெல்லாம் வலிமையான நீரோட்டம், புயல்களை வழிநடத்தியது அதுதான். இப்போ வலிமையான நீரோட்டம் ஒன்று, அதை விட வலிமை மிக அதிகமாக பெற்றிருக்கிறது. கடல் நீரோட்டம் கடல் வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறது. கொல்கத்தா வரைக்கும் வெப்பத்தை எடுத்துச் செல்கிறது. குளிர்ந்த பகுதிக்கும் வெப்பத்தை எடுத்துச் சென்று சமன் செய்கிறது. ஆகவே கடல் வெப்பம் வங்கக்கடலும் அரபிக்கடலும் வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே சாதாரண கடல் கூட ஆழ்கடல் போல ஆழம் குறைந்த வங்கக்கடல், அரபிக்கடல் கூட இந்திய பெருங்கடல் உள்ளிட்ட பசிபிக் பெருங்கடல் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நீரோட்டம் போல வங்கக்கடலையும் அரபிக்கடலையும் நீரோட்டங்கள் வலுப்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இதெல்லாம் கடல் வெப்பத்தை உயர்த்துகிறது. கடல் வெப்பமும் உயர்ந்து கொண்டிருக்கிறது. இதனால எப்பொழுதுமே ஒரு சாதாரண காற்று சுழற்சியோ தாழ்வு நிலையோ மழை பொழிவை கொடுக்க போவதில்லை. அடிக்கடி அடிக்கடி வலுவான நிகழ்வுகள் உருவாகும். பருவமழை என்று இல்லாமல் பருவம் தப்பி இப்பொழுது கூட குளிர்காலத்தில் காற்றழுத்த தாழ்வு நிலைகள், காற்று சுழற்சிகள் வந்து கொண்டிருக்கிறது. வட இந்திய நிலப்பகுதிகளில் கூட காற்று சுழற்சிகள் இந்த குளிர்காலத்தில் உருவாகி இருக்கு. இப்ப எல்லாம் உயரழுத்தம் தான் இருக்கும். மேற்கத்திய இடையூறு வரும். வட இந்திய நிலப்பகுதிகளில் இப்ப காற்று சுழற்சி, அரபிக்கடல்ல காற்று சுழற்சி, தென்மேற்கு பருவமழை காலத்துல தான் காற்று சுழற்சி உருவாகும் அரபிக்கடல்ல. இப்போ காற்று சுழற்சி. அப்போ புரிந்து கொள்ள வேண்டும் இந்த ஆண்டு பருவமழை எப்படி இருக்கிறது என்பதை. ஆக பருவமழை காலத்தில் எண்ணற்ற காற்று சுழற்சிகள், நிறைய நிகழ்வுகள் உருவாக போகிறது என்பதை நீங்கள் மனதில் பதித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிறது, கடல் நீரோட்டம் உயர்ந்திருக்கிறது. வரக்கூடிய காலங்களிலே உருவாகக்கூடிய நிகழ்வு வலிமையான நிகழ்வாக தான் இருக்கும். சீரான மழை இல்லாமல் குறிப்பிட்ட இடத்தில் கொட்டி தீர்க்கும் மழைப்பொழிவாகவும், குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவையும், ஒரே மாவட்டத்தில் ஒரு பக்கம் வறட்சி ஒரு பக்கம் வெள்ளம் என்று இயற்கை அமைப்பை எல்லாம் மாற்றப் போகிறது. நிகழ்வு எங்கே கரை கிடக்குமோ அங்கே மழைப்பொழிவை அதிகமாக கொடுக்கும். இருகாற்று இணைவு எங்கே இருக்கோ அங்கே அதிகமாக மழை கொடுக்கும். ஒரு மாவட்டத்தில் எல்லா இடத்துலையும் சமமாக இருகாற்று இணைவு இருக்காது. ஒரு பக்கம் இருக்கும், ஒரு பக்கம் இல்லாமல் இருக்கும். ஆகவே ஆண்டில் பெய்யக்கூடிய மழை 6 நாள்ல, 6 மாதத்தில் பெய்யக்கூடிய மழை 6 நாள்ல பெய்யும். ஆகவே இப்படி மழை பொழிவுகள் கொட்டி தீர்க்கும். ஆனால் குறைந்த நேரத்தில் அதிக மழை, அதாவது சீராக உற்பத்தி நேரத்தில், அதாவது விதைக்கும் நேரத்தில் ஒரு மழை, வளரும் நேரத்தில் ஒரு மழை, அறுக்கும் நேரத்தில் மழை இல்லாமல் இருந்தால்தான் அது விவசாயம் செழிக்கும். ஆனால் அப்படி இருக்காது, எப்போ வேணாலும் மழை பெய்யலாம். ஆகவே மழை பெய்யும் பொழுது நாம் சேமித்து வைத்து பயன்படுத்த பண்ணைக்குட்டை அமைக்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆகவே இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இப்போ புயல்கள் வலுவாக இருக்கும் இந்த ஆண்டல்ல, 2024க்கு பிறகு 2024க்கு முன் என்றுதான் இனிமேல் பார்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இனிமேல் வானிலை கணிக்க முடியாத வானிலையாகத்தான் இருக்கும். கணிக்க முடிந்த வானிலையாக இருந்தாலும் கடுமையாக போராடி சவால்களுக்கு பின் தான் அதை கணித்து இறுதியான ஒரு முடிவை அறிவிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட வேண்டிய இருக்கும். இருந்தாலும் உறுதியாக ஒரு துல்லியமான அறிக்கையை கொடுப்பதற்கு போராட வேண்டியிருக்கும் என்பதுதான் இப்பொழுது என்னுடைய வாதமாக இருக்கிறது. அதே போல 2025 ரெண்டு பருவமழையுமே வலுவாக இருக்கும். நிறைய வலுவான நிகழ்வுகளால் நிறைய மழைப்பொழிவை தரும். குறிப்பிட்ட இடங்களில் கூடுதல் மழைப்பொழிவு கொடுக்கும் என்பதுதான் இந்த ஆண்டுடைய ஆய்வறிக்கை என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆகவே பனிப்பாறை உருகுமா, அதனால் கடல் மட்டம் உயருமா என்று கேட்டிருக்கிறீர்கள். அது கண்டிப்பாக உடனடியாக நடக்காது, மெல்ல நடந்து கொண்டே இருக்கும். அதுக்கு இன்னொரு 200 வருஷம் 300 வருஷம் கூட ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக படிப்படியாக உருக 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 அது 200 வருஷம்னு கூட சொல்ல முடியாது, ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு கூட நடக்கலாம். ஆனால் நம்முடைய கையில் தான் இருக்கிறது வெப்ப வெளியிடுதல், கார்பன் வெளியிடுதல், அதாவது கார்பன் வாயு வெளியிடுதல், அதனால் ஏற்பட வெப்பம் உயர்வு தான் எல்லாமே நம் கையில் தான் இருக்கிறது. அதை நாம் குறைத்து கொண்டால் அதை தடுக்கலாம். ஆனால் தற்பொழுது உயரக்கூடிய வெப்பத்தால் இப்போ ஆர்டிக் பகுதியில் கூட புயல்கள் உருவாகிறது. அது அங்கே இருக்கக்கூடிய குறைந்த அழுத்த பகுதியாக இருந்தாலும் அதிகமாக உருவாகிறது, அங்கே அதிகமாக உருவாகிறது, அங்கேயும் மழை பொழிகிறது, அங்கேயும் வெப்பம், இடி மின்னல் எல்லாமே அங்கேயும் நடைபெறுகிறது. அட்லாண்டிக் பெருங்கடலையும், அதாவது வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடலையும் நடக்கிறது. அது அப்படியே கிரீன்லாந்து உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நடக்கிறது. அதே போல தெற்கேயும் அது எப்படி இப்போ ஒரு நிலநடுக்கோட்டு பகுதியில் எப்படி நிகழ்வு நடைபெறுகிறதோ அதே போல் நிகழ்வெல்லாம் ஆஸ்திரேலியாவில் தெற்கு பகுதி, நியூசிலாந்து உள்ளிட்ட பகுதிகளுக்கும், மடகாஸ்கருக்கு தெற்கேயும், இப்போ கூட மடகாஸ்கரை ஒரு புயல் தாக்கி மடகாஸ்கருக்கு தெற்கே, மடகாஸ்கரின் தெற்கு பகுதியில் புயல் ஒன்று தாக்கி மடகாஸ்கருக்கு தெற்கே அண்டார்டிக் பகுதியை நோக்கி நகர்ந்து சென்று செயலிழந்தது. அது செயலிழக்கத்தான் செய்யும் அங்கே போனால் துருவத்தில். இருந்தாலும் இப்படிப்பட்ட புயல்கள் அங்கே போய் அங்கே உள்ள வெப்பத்தையும் உயர்த்துகிறது, அங்கேயும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உருகத்தான் செய்யும். அடையாக உடனடியாக நாளைக்கோ அல்லது வரக்கூடிய 10 ஆண்டுகளிலேயோ உருகி நம் முழு அது கடலோரத்தை நிரப்புவதற்கோ கரையை, அதாவது கடற்கரையை மூழ்கடிப்பதற்கோ வாய்ப்பில்லை. ஆனால் இருக்கிறது, படிப்படியாக நடக்கும், சிறிது சிறிதாக எல்லா நிகழ்வும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இன்னும் சில ஆண்டுகளிலேயோ அல்லது பல ஆண்டுகளிலேயோ இன்னொரு நூற்றாண்டிலேயோ இந்த மாற்றங்கள் நிகழும். ஆகவே இந்த மாற்றங்கள் நிகழ்வதற்கு முன் நாம் விழித்துக் கொள்ள வேண்டும். அதாவது மாலத்தீவு உள்ளிட்ட சிறு சிறு தீவு, இந்திய பெருங்கடலையே பிரிட்டிஷுக்கு சொந்தமான தீவுகள்லாம் நிறைய இருக்கிறது. நிறைய நிறைய தீவுகள் இருக்கிறது. சுமார் 1000 பேர் மக்கள் தொகை கொண்ட தீவுகள் எல்லாமே இருக்கிறது. மிக சுகமாக கட்டிடங்களுடன் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கூடிய தீவுகள் எல்லாம் இருக்கிறது. அப்படிப்பட்ட தீவுகளுக்கெல்லாம், இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய தீவுகளுக்கெல்லாம் அச்சுறுத்தலாக அமையும் கண்டிப்பாக. மொரிஷியஸ் எல்லாம் ஒரு தீவு தான். ஆகவே இந்த தீவுக்கு உடனடியாக ஆபத்துக்கள் இல்லாவிட்டாலும் நாம் இந்த கார்பன் வெளியேற்றத்தை குறைக்காவிட்டால், கார்பன் வெளியேற்றத்தை அதுக்கு மட்டுப்படுத்தாவிட்டால் கண்டிப்பாக பனிப்பாறைகள் படிப்படியாக உருகும். இன்றல்ல நாளை அல்ல, இன்னொரு நூற்றாண்டுக்கு பிறகாவது இந்த நிகழ்வு பனிப்பாறைகள் உருகுவதன் காரணமாக தீவுகள் மூழ்கடிக்கப்படலாம், கடற்கரையோர நகரங்கள் தண்ணீர் சூழலாம். இப்படித்தான் ஏற்கனவே நடந்திருக்கிறது. இலங்கையும் இந்தியாவும் ஒன்றாக இருந்ததுதான். பல்வேறு தீவுகள், மாலத்தீவு, இந்தியா, இலங்கை எல்லாம் ஒன்றாக இருந்ததுதான். இடையிலே கடல் புகுந்தது, நிலநடுக்கங்கள் ஏற்பட்டது எல்லாம் உங்களுக்கெல்லாம் வரலாறுகள், பல்வேறு ஆய்வுக்கூறுகள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதுவும் நடக்கலாம். ஆனால் இப்பொழுதைக்கு கார்பன் வெளியேற்றத்தை குறைக்காவிட்டால் கண்டிப்பாக பனிப்பாறைகள் உருகும், வெப்பம் உயரும், வெப்பம் உயர்ந்தனால் பனிப்பாறைகள் உருகும். இதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இன்றைக்கு ஏற்படாவிட்டாலும் இன்னொரு நூற்றாண்டு கழித்தாவது ஏற்படும். அதற்காக நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஆனால் உடனடி மாற்றங்கள் கணிக்க முடியாத வானிலை, கடும் வெள்ளம், மழை, புயல் இவையெல்லாம் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு, கணிக்க முடியாத அளவிற்கு எல்லாம் ஏற்பட இருக்கிறது. அதுதான் உடனடி மாற்றங்கள் என்பதை புரிந்து கொண்டு இயற்கையோடு இணைந்து வாழ முயற்சி செய்வோம். உலக நாடுகள் ஒன்றிணைந்து கார்பன் வெளியேற்றத்தை குறைப்போம். இணைந்தே இருப்போம். அப்டேட்ஸுடன் நன்றி.